வணக்கம், நான் புகழேந்தி பேசுகிறேன். அசப்ளஸ் ப்ராப்பர்ட்டிஸோட ஒன் ஆஃப் the director நான். இப்போ வந்து நம்ம எக்ஸலன்ட் ப்ராஜெக்டை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ரெசிடென்சியல் ப்ராஜெக்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது, என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம், இந்த லொக்கேஷனில் நான் ஏன் வாங்கணும் அப்படின்றதுக்கான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இந்த ப்ராஜெக்டை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு இடம், ஒரு லொக்கேஷன் வளர்ச்சியாகிறதுக்கான முக்கிய காரணங்கள் என்ன அப்படின்றத வந்து லைட்டாக பார்த்துட்டு இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு இடம் வளருதுன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு முக்கியமான காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து போக்குவரத்து, ரெண்டாவது வந்து கல்வி வசதிகள், கல்வி நிலையங்கள், மூன்றாவது வந்து வேலைவாய்ப்பு, நாலாவது வந்து மருத்துவ வசதிகள், அஞ்சாவது வந்து பொழுதுபோக்கு வசதிகள். இந்த விஷயங்கள் இருந்ததுன்னா, இந்த விஷயங்களை ஒரு 10 டு 20 மினிட்ஸில் நம்ம ரீச் பண்ணிட்டோம்னா அந்த மாதிரியான இடங்கள் வந்து மிக ஃபாஸ்ட்டாக வளர்கிறதுக்கான ஒரு வாய்ப்புள்ள இடமா இருக்கும். போக்குவரத்தை பொறுத்த மட்டும் நம்ம ப்ராஜெக்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னா மறைமலை நகரில் அமைஞ்சிருக்கு. நம்ம மறைமலை நகரில் எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக மறைமலை நகர் நம்ம தாம்பரம் டு செங்கல்பட்டு போகும்போது மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷன் வரும். ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் சிப்காட் ரோடு இருக்கும். அந்த ரோட்டில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டரில் நம்மளுடைய ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராஜெக்டை பொறுத்த மட்டும் நம்ம ரீச் பண்ணுறதுக்கு வெறும் 5 நிமிஷம் போதும். ஏன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த 3.5 கிலோமீட்டர் நம்ம ரீச் பண்ணுற ஆக்சஸ் ரோடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வைட் ரோடாகவும் நல்ல விசாலாகவும் இருக்கும். அண்ட் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸில் நம்ம வந்து பஸ் ஸ்டாப் ப்ளஸ் வந்து ரயில்வே ஸ்டேஷன் எல்லாத்தையும் நம்ம ரீச் பண்ணிட முடியும். இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டென்ட் ஏரியா 66 சென்ட். இது 66 சென்ட்டில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்திங்கன்னா 20 பிளாட் அமைஞ்சிருக்கு. இதில் பொறுத்த மட்டும் 20 பிளாட்டாக பிரிச்சிருக்கோம். இது வந்து பக்கத்தில் 20 பிளாட் மட்டும் இல்லை, பக்கத்தில் வந்து ஒரு 22 ஏக்கரில் ஒரு 300 வீடுகள் கட்டின ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் இருக்குது. ஆல்ரெடி வந்து மக்கள் 300 வீட்லேயும் மக்கள் வந்து ஆக்குபைடாக இருக்காங்க, ஆல்ரெடி லிவிங்கில் இருக்காங்க. அந்த ப்ராஜெக்ட்டுக்கு அட்ஜாயிண்ட்டாக இருக்குது. அந்த ப்ராஜெக்டினுடைய அட்ஜாயிண்ட்டாக இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் தான் நம்ம ப்ராஜெக்ட். ஸோ அதனால் இமீடியட்டாக நீங்கள் வந்து வீடு கட்டி குடியேறலாம், இமீடியட்டாக வீடு கட்டி இங்கே வசிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி மக்கள் வந்து ஒரு 300 பேருக்கு மேலே இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் வசிச்சுட்டு இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், உள்ளுக்குள்ளே நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே என்ன வசதிகள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா, பிளாக் டாப் ரோடு வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் வந்து நம்ம வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரீட் லைட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவென்யூ ட்ரீ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வாட்டர் கனெக்ஷன் நம்ம வந்து டேப் கொடுத்துருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இமீடியட்டாக அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா செக்யூர்டாக இருக்கணுன்றதுக்காக நம்ம சிசிடிவி கேமரா சர்வேலன்ஸ் ஆல்சோ நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் வந்து உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப சேஃபாகவும் அண்ட் செக்யூர்டாகவும் இருக்கிறதுக்கான அத்தனை விஷயங்களும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு செக்யூரிட்டி நாங்கள் வந்து போட்டிருக்கோம். அவங்க வந்து 24x7 இங்கேவே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இங்கே வந்து நம்ம வந்து ரெசிடென்ஸ் மாதிரி ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ப்ராஜெக்டில் மினிமம் 813 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1642 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குது. அண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸில் அவைலபிள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மெஜாரிட்டி பிளாட்ஸ் வந்து நார்த் ஃபேஸிங்லேயும் இருக்குது, ஈஸ்ட் ஃபேஸிங்லேயும் இருக்குது, அண்ட் ஆல்சோ சவுத் ஃபேஸிங்லேயும் இருக்குது. ப்ராஜெக்ட் ஒரு DTCP and RERA approved project. இது மட்டும் இல்லாமல் மிக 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 முக்கியமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா லீகலை பொறுத்த மட்டும் இந்த ப்ராஜெக்டை பொறுத்த மட்டும் 100% வந்து லீகல் கிளியர் டைட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராஜெக்டில் நாங்கள் 80 to 85% வரைக்கும் லோன் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணி தரோம். அது வந்து பெஸ்ட் ஆப்ஷன். எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனை பொறுத்த மட்டும் பக்கத்தில் சென்ட் ஜோசப் ஸ்கூல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிவானந்த குருகுலம், அதை தாண்டி வந்து எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி, ஒரு 5 மினிட்ஸில் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியை நம்ம ரீச் பண்ணிட முடியும். அங்கே வந்து உங்களுக்கு ஆல் எஜுகேஷன் வந்து கிடைச்சிரும். வேலைவாய்ப்புகளை பொறுத்த மட்டும் இல்லை, நம்மளுடைய ப்ராஜெக்ட்லேருந்து 10 நிமிட தூரத்தில் நிறைய வேலைவாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. அதில் முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டி. இந்த மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டியை பொறுத்த மட்டும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன். இது 3 டயர் செஸ்ன்னு சொல்லுவாங்க. ஐடி, அப்பரல் அண்ட் ஆட்டோமொபைல் ஹப்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வேலைவாய்ப்புகள் வந்து மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டியில் இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எல்என்டியோட எக்ஸ்டான்சியா, அது வந்து பார்த்திங்கன்னா ஜோகோ போன்ற நிறுவனங்கள் வந்து அங்கே நிறைய வேலைவாய்ப்புகள் அங்கே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெறும் 2 மினிட்ஸ் டிரைவில் நம்ம இந்த மறைமலை நகர் சிப்காட் ரீச் பண்ணிவிடுவோம். ஏன்னா அந்த சிப்காட் வழியாக தான் நம்ம வருவோம். ஸோ இந்த ஏரியாவில் வேலைவாய்ப்புகள் நிறைஞ்சிருக்கிறதுனால இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் ரெண்டல் வேல்யூவும் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ராப்பர்ட்டி வேல்யூவும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து வேலைவாய்ப்புகள் சுற்றிலும் நிறைஞ்சு இருக்கிறதுனால இந்த ஏரியாவினுடைய ப்ராப்பர்ட்டி வேல்யூவும் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டல் வேல்யூவும் அதிகமாகும். ஸோ அதனால் குயிக் அப்ரிசியேஷன் கிடைக்கும் இந்த ப்ராஜெக்டை பொறுத்த மட்டும். மிக முக்கியமாக சொல்லணும்னா ஒரு விஷயம் இருக்குது. ஜிஎஸ்டி ரோடில் தாம்பரம் டு செங்கல்பட்டு பார்த்திங்கன்னா கடந்த 2 வருஷத்தில் ஒரு 1500 to 2000 rupees per square ஃபீட்டுக்கு within 2 kilometre ரேடியஸில் ஜிஎஸ்டி ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் ரேடியஸில் வளர்ந்துருக்கு. காரணம் என்னென்னா இந்த இடத்துல கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் வந்து இப்போ வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் இங்கிருந்து ஒரு 15 மினிட்ஸில் நம்ம கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸை ரீச் பண்ணிட முடியும். ஸோ அதனால் இந்த கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸை பேஸ் பண்ணி ஜிஎஸ்டி ரோடு வந்து மிக பிரம்மாண்டமாக வளர்ந்துருச்சு. கிட்டத்தட்ட வந்து கடந்த 2-3 வருஷத்துலேயே ஒரு 2000 ரூபாய் வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் 2000 ரூபாய்க்கு மேலே ஏறிடுச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஒரு பெரிய டெவலப்மெண்ட் வந்து நடந்துகிட்ருக்கு. அதாவது இந்த நம்மளுடைய ப்ராஜெக்ட்லேருந்து வெறும் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு பொட்டானிக்கல் கார்டன் வந்து தமிழக கவர்மெண்ட் வந்து அதை அனௌன்ஸ் பண்ணி அதுக்கான நிதியும் ஒதுக்கப்பட்டாச்சு. அது வந்து எங்கே இருந்துச்சுன்னா இங்கேருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டரில் கடம்பூர்ன்ற ஊரில் அது வந்து பார்த்திங்கன்னா 340 ஏக்கர்ஸ், 340 ஏக்கர்ஸில் அது வந்து ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டாக நடந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு நிதியும் ஒதுக்காச்சு. 300 கோடி ரூபா ஒதுக்கி வேலைகள் கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதை பொறுத்த மட்டும் இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா யூகேவோட ஒரு டைஅப்பில் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பொட்டானிக்கல் கார்டன் வந்து உருவாக்குற அந்த எக்ஸ்பர்டைஸோட ஒரு எம்ஓயு வந்து தமிழக கவர்மெண்ட்டு சைன் பண்ணி இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணி வேலைகள் வந்து வேகமாக நடந்துகிட்ருக்கு. இது வந்து 5 வருஷத்தில் கம்ப்ளீட் ஆகும். இது 2022லேருந்து 2027க்குள்ளே இந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகி இது வந்து ரன்னிங்கில் இருக்கும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லிட்டேன் வேலைவாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கிறதுனால குடியிருப்பு பகுதிகளும் அதிகமாகும்னு சொல்லியிருக்கேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொட்டானிக்கல் கார்டன் வரும்போது அது ஒரு டூரிசம் பிளேஸாக இந்த ஏரியா வந்து ஆகிடும். அப்படி பண்ணும்போது இன்னொரு பக்கம் வந்து கமர்ஷியலாகவும் டெவலப் ஆகும். அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஏரியாவினுடைய வளர்ச்சி மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியாக இருக்கும். ஏன்னா ரெசிடென்ஷியலாகவும் குரோத் ஆகுது, கமர்ஷியலாகவும் குரோத் ஆகும்போது இதனுடைய வளர்ச்சி மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த ப்ராஜெக்டை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேலைவாய்ப்புகள் வந்து அருகாமையிலேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து ஒரு 15 மினிட்ஸ் டிரைவில் ஒரகடம் ஆட்டோமொபைல் ஹப்புக்கான ஒரு போகிறதுக்கான போக்குவரத்து வசதிகள் நிறைந்த ஒரு சென்னை பெரிபெரல் அவுட்டர் ரிங் ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருகாமையில் இருக்குது. இங்கேருந்து 15 மினிட்ஸில் ரீச் பண்ணிடலாம். அதனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 to 8 lakh people வந்து சரௌண்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிடம்லேருந்து 15 நிமிட தூரத்தில் நம்ம ரீச் பண்ணக்கூடிய அளவில் ஒரு 8 லட்சம் பேர் வேலை செய்கிறாங்கன்னா அந்த இடத்தினுடைய வளர்ச்சி எப்படின்னு பாருங்கள். பொதுவாக ஒரு விஷயம் இருக்குது, ஒரு இடத்துல வந்து எந்த அளவுக்கு வேலை வாய்ப்புகள் நிறைஞ்சிருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் குடியிருப்புகளும் அதிகமாகும். ஸோ அந்த வகையில் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெசிடென்ஷியல் வந்து குயிக் அப்ரிசியேஷனும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இமீடியட்டாக வீடு கட்டி இருந்தோம்னா தேவையான வசதிகளும் ஆல்ரெடி இருக்குது இந்த இடத்துல. ஸோ அதனால் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்புக்கு நிறைஞ்ச இடமா இருக்குது, அப்ரிசியேஷன் அதிகமாக இருக்கும். இந்த ப்ராஜெக்ட் டீட்டெயில்ஸை நீங்கள் இந்த வீடியோ மூலிமா பார்த்துருப்பீங்க. மேலும் விவரங்களுக்கு என்னுடைய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.